Aranmanai 4 முதல் Amaran வரை 2024ஆம் ஆண்டில் வெளியாகி வசூல் ரீதியாக வெற்றி பெற்ற டாப் 10 படங்களை பார்க்கலாம்.
சி இயக்கிய Aranmanai 4.
இந்த ஆண்டில் 100 கோடி வசூல் ஈட்டிய படம் Aranmanai 4 என்பது கவனிக்கத்தக்கது. விடுதலை படத்திற்கு பின் சூரி நடித்து துரை செந்தில்குமார் இயக்கத்தில் வெளியான படம் Garudan.
அடுத்தது Maharaja. கடந்த ஜூன் மாதம் வெளியாகிய விஜய் சேதுபதியின் Maharaja திரைப்படம் இன்று வரை வசூல் வேட்டையை தொடர்ந்து வருகிறது. அடுத்தது Raayan. தனது 50வது படமான Raayan படத்தை தனுஷ் இயக்கி நடித்தார். அடுத்தது Demonte Colony 2.
முதல் படத்தில் இருந்த அதே ஹாரரை இரண்டாம் பாகத்திலும் கொண்டு வந்து ரசிகர்களை கவர்ந்தார் இயக்குனர்.
அடுத்தது Vaazhai. பட்டி தொட்டி எல்லாம் ஹிட் என்று சொல்வார்களே, அந்த மாதிரியான ஒரு ஹிட் அடித்தது மாரி செல்வராஜ் இயக்கிய Vaazhai திரைப்படம். அடுத்தது The GOAT. இந்த ஆண்டில் அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட படம் The GOAT. உலகளவில் 455 கோடி வசூலித்தது. அடுத்து Lubber Panthu. இந்த ஆண்டு எல்லா தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்த படம் என்று சொல்லலாம். அடுத்து Meiyazhagan.
உரையாடல்களையும் உணர்வுகளை மட்டுமே மையமாக வைத்து நகர்ந்த படம் Meiyazhagan.
மற்றும் இறுதியாக Amaran. மேஜர் முகுந்தின் வாழ்க்கையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இப்படம் பான் இந்திய வெற்றி பெற்றது.